முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன் முருகனப்பா உன்னிடம் முக்கியமான விஷயத்தை சொல்கின்றேன். விடிய விடிய கண் கலங்கி நின்ற உன் துணை இப்பொழுது ஒரு நல்ல முடிவை எடுத்து விட்டார் தங்கமே. உனக்கான காலம் பொருந்தி வருவதில்தான் சில தாமதங்கள் தென்படுகின்றன. ஆனாலும் நீண்ட நாட்களுக்கு காத்திருக்க வேண்டியதே இல்லை. சிலருக்கு விரும்பியபடி வருமான உயர்வு, வேலை மாற்றம் அமைத்து நான் தந்துள்ளேன். இன்னும் சிலருக்கு கர்ம வினையின் கடைசி பாகத்தை கடப்பதற்கு அருளும் புரிந்துள்ளேன். ஒருபோதும் நம்பியவரை நான் கைவிடுவதே இல்லை. மாயைகளை கண்டு அஞ்சாமல் மனதில் தெளிவான சிந்தனைகளோடு காத்திருப்பாய் தங்கமே. நல்லதே நடக்கும். விடிய விடிய கண் கலங்கிய உன்னுடைய துணை உன்னை மட்டுமே நினைத்து கொண்டு இருந்தார். இனி என்னுடைய வாழ்க்கை எல்லாமே அவளுடைய கையில் நான் ஒப்படைத்து விட்டேன். இனி வாழ்ந்தால் அவரோடு தான் வாழ்வேன் என்ற ஒரு நல்ல முடிவை எடுத்து விட்டார் தங்கமே. அந்த முடிவை எடுத்துவிட்டு இன்றே உன்னை தேடி உன் வீட்டிற்கு வரப்போகின்றார். வா, நாம் இருவரும் சேர்ந்து வாழலாம். இனி நம்முடைய வாழ்க்கையை நாம் பார்த்து கொள்ளலாம். பிரிந்து இருந்ததற்கான தண்டனையை நான் அனுபவித்து விட்டேன். இனி அவ்வாறாக இருக்க நான் தயாராக இல்லை. இனி வாழ்ந்தால் உன் கூடத்தான் என்று சொல்லி உன்னை அழைத்து செல்லவும் அவர் மனதில் உள்ளதை உன்னிடம் கூறவும் போகின்றார் தங்கமே. எந்த நேரமும் என்னையே நினைத்து கொண்டு இருக்கும் நீ என் அருள் முழுவதும் பெறும் நேரம் வந்துவிட்டது. நீ உன் துணையுடன் சீரும் சிறப்புமாக செல்வ செழிப்புடன் பேரும் புகழுடன் நலமுடன் வாழ்வாய். என்னுடைய அருள் உனக்கு எப்போதும் உண்டு. உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயமும் நடக்கப் போகின்றது. 2 மாதத்திற்கு பிறகு உன் வாழ்க்கையே அடியோடு மாறப்போகின்றது. பாய்ந்து வரும் யோகத்திற்கு சக்தி அதிகம். அதை ஆள்வதற்கு தயாராக இரு தங்கமே. நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு நன்மை உனக்கு அதில் இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த யோகம் கிடைக்காமல் போகலாம். அவர்களுக்கு இன்னும் நேரம் வரவில்லை என்று அர்த்தம். ஆனால் அவர்களுக்கும் ஒரு நாள் நிச்சயமாக இந்த யோகம் வரும். நிம்மதியாக இரு, நல்லதே நடக்கும். உன் அப்பன் திருச்செந்தூர் முருகன் நான் இருக்கும்போது என்ன பயம்?
யாமிருக்க பயமேன். ஓம் முருகா.